வணக்கம் ஐயா. ஐயா, அந்த பசியோட அளவை நம்ம எப்படி உணர்றது? ஆக்சுவலாக வந்து சாப்பிடும் போதும் இதுதான் நம்மளுக்கு கரெக்டான அளவு, அதே மாதிரி பசியோட உச்ச அளவு எப்படி அப்படின்னு. ஏன்னா இப்போ நம்ம அதீத பசியாக இருக்கும்போது அந்த கேஸாக மாறுது. அது அந்த இதை எப்படி நம்ம இது பண்ணுறது?
நல்லது. பசியின் அளவை எப்படி அறிவது? அளவுக்கு அதிகமான பசி ஆச்சுன்னா கேஸ் வந்துடுது அல்லது அல்சர் வந்துடுதுன்னு சொல்றாங்க. யார் சொல்றாங்க? யாரு? நீங்க சொல்ல, டாக்டர் சொல்றாரு. பசி அதிகமா போச்சுன்னா அல்சர் வந்துடும் டாக்டர் சொல்றாரு. இதை என்ன செய்வது அப்படின்னு கேக்குறீங்க. உண்மைதான். உண்மையில பசி அதிகரிச்சா என்ன செய்யணும்னு நிறைய பேருக்கு தெரியல. வயிற்றுல ஏதோ ஒண்ணு பண்ணிச்சுன்னா பசிக்குதுன்னுவாங்க. பசி என்பது வந்ததுன்னா பத்தும் பறக்கும், பசி வந்தால் மறக்கும். இந்த பாட்டு கேட்டிருக்கீங்க தானே? பத்தும் பறந்திடும் பசி வந்தால் மறந்திடும், இளமையில் கொடுமை இந்த வறுமை அம்மா. பத்து என்னென்னு யாருக்கும் தெரியாது. ஆசை, கோபம், வெட்கம், பயம், காமம், வெறுப்பு, இந்த மாதிரி ஒரு 10 விதமான உணர்வுகள். ஞானம் எல்லாம் பறக்கும், அறிவு கிரிவு எல்லாம் தெரிச்சிடும். அதுக்கு பேர் தான் பசி. தன்னையே தெரியாது, கண்ணை இருட்டிடும், உடம்பு பூரா வியர்க்கும். இந்த பசியை மிக சரியாக எழுப்ப வேண்டும். ஒரு மாதிரி வயிற்றுல அக்னி மாதிரி தெரிஞ்சுன்னா பசின்றுவோம். அது வெப்பம்தான். இந்த வெப்பத்தை பழகாம நீங்க வழி நடத்த முடியாது. ஒரு பிறந்த குழந்தைய தூக்கி வெயில்ல விட்டீங்கன்னா என்ன செய்யும்? அது போட்டீங்கன்னா என்ன செய்யும்? வெயில்ல போட்டீங்கன்னா என்ன செய்யும்? அப்புறம் என்ன செய்யும்? செத்தா போயிடுங்க. ஏந்திக்க தெரியுமா, நடக்க தெரியுமா, கத்தி கத்தி பார்க்கும். அப்படியே நீர் சுண்டிரும் கடந்து செத்துரும். அந்த குழந்தை கொஞ்சம் ஏந்திரிக்கும், படுத்து கிடக்கும், அசையும், நடக்கும், மண்டிக்கா போடும், அப்புறம் நடக்கும், அப்புறம் ஏஞ்சி நடக்கும், தெருவில் நடக்கும், கொஞ்சம் வலிமையானவனா போயிடும், அப்புறம் வெயில்ல நடக்கும். நடக்குமா நடக்காதா? சித்திரை வெயில்ல அஞ்சாம நடக்கும். வெயில ஒழிக்கிறது எப்படின்னு அப்புறம் கத்துக்கும். கத்துக்கும் தானே? என்ன செஞ்சா அந்த வெயிலை அழிக்கலாம்? இதற்கு காரணம் என்னன்னு சொல்லுங்க. பழக்கம். இந்த பசிய மிக சரியான முறையில வழி நடத்துனீங்கன்னா உடம்புல உள்ள எல்லா குற்றங்களையும் நீக்க முடியும். தீ அளவின்றி தெரியான் பெரிது உண்ணின் நோய் அளவின்றி படும். தீ அளவின்றி தெரியான் பெரிது உண்ணின் நோய் அளவின்றி படும். அப்ப நோய்க்கு காரணம் என்னன்னு சொல்றான். என்ன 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 எப்படி சாப்பாடு சாப்பாடு நான் சொன்னா இது மாதிரிதான் சமயத்துல நம்ம ஏதாவது வாங்கிட்டு வந்ததும் சொல்லிடுவோம். சாப்பாடுன்னு இங்க சோறுன்னு உணவுன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கான் அவன்.
வணக்கம். உண்ணின்னு சொல்றான், சாப்பிடுறதுன்னு சொல்லியிருக்கான், உணவுன்னு சொல்லவே இல்லை. நீங்க உணவுன்னு சொல்றீங்க, உண்ணுதல்னு சொல்றான். உண்ணுதல்ங்கிறது ஒரு வேலை, உணவை தான் சாப்பிட முடியும், அதான் சொன்னோம்பீங்க. ஆனா எப்ப சாப்பிடணும்னு சொல்லியிருக்கான். தீயின் அளவு தெரியாமல், இந்த தீக்கு இவ்வளவுதான் தண்ணி வைக்கணும், இந்த தீக்கு இவ்வளவுதான் அரிசி போடணும். அரிசி வச்சுட்டீங்க, தண்ணி வச்சுட்டீங்க, தீ அளவுக்கு அதிகமா வச்சுட்டீங்க, என்ன ஆகும்? சோறு காஞ்சி போயிடும். தண்ணி ஆவியா போனது அடுத்து காஞ்சி போயிடும், அடி பிடிச்சிடும், கரியா போயிடும். சரி, தீய பத்துல அரிசி வச்சு தண்ணி வச்சிருக்கீங்க, இப்ப என்ன ஆகும்? அரிசியாவே இருக்கும். இப்போ சோறு கொஞ்சம் அழிஞ்சு போனா கூட நம்மளால சாப்பிட முடியல. அவன் என்ன சொல்றான்? தீ அளவின்றி தெரியான். ஒண்ணு தீயோட அளவு எவ்வளவுன்னு தெரியணும், அந்த அளவுக்கு எவ்வளவு வைக்கணும்னு தெரியணும். என்ன தெரியணும்? தீயின் அளவு தெரியணும். இவ்வளவு இதுக்கு இவ்வளவு வைக்கலாம். அது தெரியாம சாப்பிட்டாதான் நோய் வருங்கிறான். இப்ப கேன்சர் வருது, எய்ட்ஸ் வருது, பிளட் ப்ரெஷர் வருது, பிளட் கேன்சர், கேன்சர்லயே 108 வருது, இன்னும் அதுக்கு மேல 1008 வருமா என்னன்னு தெரியல. இன்னும் என்னென்னவோ நோய் வருதுங்க. இவ்வளவு நோய்க்கும் ஒன்னே ஒண்ணுதாங்க காரணம் சொல்லியிருக்கான். யாராவது செஞ்சு பார்த்தோமா? அப்ப மருந்துன்னா தீயின் அளவு தெரிஞ்சு சாப்பிட்டா மருந்துங்கிறதானங்க இதுக்கு அர்த்தம். இல்ல இவன் அங்க போனதால தானே பிரச்சனை, இவன் அங்க போகலன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவன் தான் பிரச்சனை, இவன் அங்க போகாம இருந்தா பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் இதுக்கு அர்த்தம். அவன் என்ன சொல்றான்? தீ அளவின்றி தெரியான் பெரிது உண்ணி நோய் அளவின்றி படும். இப்ப இந்த தீயின் அளவு தெரியாம நம்மளுக்கு இவ்வளவு நோய்களுக்கும் காரணம் இதுதான். இதை எப்படி எழுப்புறது, அல்லது எப்படி தீயை கட்டுப்படுத்துறது, அல்லது எப்படி உணவு வைக்கிறது அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லுங்க, யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? அல்லது நீங்களாவது கேட்டீங்களா? யோசிச்சாவது பாத்தீங்களா? இதை இன்னைக்கு கத்துக்கலாம். பசியின் அளவை விட எப்போதும் கொஞ்சம் பசியா இருக்கிறது மாதிரி கத்துக்கிட்டா போறோம், பசி வரும். ஒரு எரிஞ்சிட்டு இருக்கிற பொருள் மேல அந்த பொருள் எரிஞ்சதுக்குள்ள மேல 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 அந்த பொருளை நிறைய போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நெய்யே ஊத்தி எரியுது. ஒரு நெய் ஊத்தி ஒரு ஒரு அடி உயரத்துக்கு தீபம் எரிஞ்சிட்டு இருக்கு. அது மேல ஒரே நேரத்துல 6 டின்னு நெய்யை ஊத்துனீங்கன்னா எரியுமா? அது ஒரு டின்னு நெய்யை ஊத்தினாலே அணைஞ்சிருது. நெய் எரியிற பொருள் தான், அது எரியறதுக்கு தகுந்தது மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் தீயோட அளவு குறையாம இருக்கும், அல்லது தீ அழியாம இருக்கும். சரிதானே? இப்ப நான் கொஞ்சம் முன்னாடி சொன்னேன், செத்த பிறகு பசி இருக்காது. நீங்க லேட்டா வந்தீங்கன்னு நினைக்கிறேன். செத்த பிறகு பசியும் தாகமும் இருக்காது. பசியும் தாகமும் இல்லைன்னா விதை முளைக்காது. அப்ப நம்ம உயிரோட இருக்கிறதுக்கு யார் காரணம்? பசியும் தாகமும் காரணம். இந்த பசியும் தாகமும் உங்களுக்கு தெரியல, எப்படி உருவாக்கலாம்? தாகம் எடுத்தா தண்ணி குடிக்கிறோம்ல, கொஞ்சம் தண்ணியை குறைச்சிடலாம், வயிறு முட்டை குடிக்காம. திருப்பி லேசா தாகம் இருந்தா நம்ம உயிரோட தாகம் எடுக்குது, தாகம் எடுக்குது. தூக்கத்துல தாகம் தெரியுமா? தாகம் எடுத்தா தூக்கம் வருமா? பசி எடுத்தா தூக்கம் வருமா? தூக்கத்துல பசி தெரியுமா? கொஞ்சம் நிறைய சாப்பிட்டீங்கன்னா தூக்கம் வரும் தெரியுமா? தூக்கம்னா என்னன்னு தெரியுமா? தூக்கத்துல உங்களுக்கு தெரியுமா? தூக்கங்கிறது ஒரு தற்காலிகமான மரணம். மரணத்துல நிச்சயமா நம்மளுக்கு தெரியாது, நம்ம உடம்பே தெரியாது. தூக்கத்துல தற்காலிகமான மரணம் போனது ஏஞ்சிருவோம். கொஞ்சம் ஓவரா சாப்பிட்டா கண்ணை சொக்கிரும். எப்பெல்லாம் நம்ம மூளைக்கு தெரியலையோ, நம்ம அறிவுக்கு தெரியலையோ, அப்பெல்லாம் செத்துட்டோம்னு அர்த்தம். உணர்ச்சி நிலையில, உணர்வு நிலையில இருப்பாங்க பேஷண்ட். என்னன்னு சொல்லுவோம் நோயாளிகள்? கோமா ஸ்டேஜ். அவன் இருக்கிறது அவனுக்கே தெரியாது, அவன் இருந்தானா இல்லைன்னா என்ன? அதுக்கு பேர் உணர்வு நிலை இயக்கம். அது எப்ப வேணாலும் யாரால வேணாலும் சிதைஞ்சு போகலாம். நம்ம அறிவுக்கு தெரிஞ்சு நம்ம இருந்தாலும் நம்ம உயிரோட இருக்கணும்னு அர்த்தம். இந்த அறிவு எப்ப இருக்காது? தூக்கம். தூக்கத்துல என்ன இருக்காது? பசியும் இருக்காதுங்க. செத்த பிறகு பசி இருக்காது. பசி என்பது நீங்கள் உயிரோடு இருப்பதற்கு, அறிவோடு இருப்பதற்கு ஆதாரம். இந்த பசி இன்னொரு நேரத்திலையும் இருக்காது. சொல்லுங்க, எப்ப இருக்காது? தீவிரமான சிந்தனை இருக்கும்போது இருக்காது. ஒரு வேலையில தீவிர கவனத்தோட இருக்கும்போது இருக்காது. வெப்பம் பூரா மூளைக்கு போயிடும். அதே வேலையில தீவிரமா இருப்போம். ரைட்டா இல்லையா? சோறு கொஞ்சம் வந்து சாப்பிட்டு போ, இல்ல பேசாம இரு, வேலை இருக்கு நான் வரேன். ஒன்றின் மீது தீவனம் கவனமாக இருக்கும் பொழுது அந்த பசி, அந்த வயிற்றில் இருக்கும் வெப்பத்தின் அளவு குறைந்து இரத்த ஓட்டத்தில் பாய்ந்து மூளையை நோக்கி சென்று உங்களை செயல்பட வைக்கிறது. நிறைய நேரங்கள பசியை பத்தி யோசிக்காம செஞ்சுட்டே இருப்போம். கால நேரம் தெரியாம செஞ்சிட்டு இருப்போம். இதற்கு காரணம் பசி என்ற வெப்ப ஆற்றல் வேறு வேறு இடங்களில் உடல் முழுவதும் பரவி வேலை செய்கிறது. இந்த பசியை எழுப்பணும்னா இப்ப உங்களுக்கு நான் ஒரு பாயிண்ட் சொன்னேன், என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உணவோட அளவை கொஞ்சம் குறைச்சிங்கன்னா பசி தெரிய ஆரம்பிச்சிடும். புரிஞ்சிச்சா? தண்ணீரை கொஞ்சம் குறைச்சு குடிக்கலாம். சாப்பாட்டை 4 இட்லி சாப்பிட்டீங்கன்னா ஒரு இட்லியை குறைச்சு சாப்பிடுங்க, பயங்கரமா பசிக்க ஆரம்பிங்க மத்தியானம். இப்ப பசியை எழுப்ப கத்துக்கிட்டோமா? மிக சரியான அளவு என்ன? எப்படி பசியை வைத்துக் கொண்டு எல்லா நோய்களையும் அழிப்பது?
பசியை வைத்துக்கொண்டு எல்லா நோய்களையும் எப்படி அழிப்பது? எங்க டீம்ல ரொம்ப பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்க. நிறைய நோயிலிருந்து நான் வெளியில வந்துட்டுன்னு ஏகப்பட்ட கிளாஸ் வாங்கிட்டு இருக்கேன். ரசிகர் கூட்டமே இருக்கு. உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற மகாதவன் பயங்கரமான ஆளு. அவர் குடும்பத்தையே அழைச்சிட்டு வந்திருக்காரு பாருங்க. அப்பா, அம்மா, அக்கா எல்லாரையும் இது மருத்துவ சம்பந்தமா பேசணும் கேட்கணும்னு வந்திருக்கிறாரு. காரணம் என்னன்னா, பசியை எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க அவங்க. உடல் அளவுல மன அளவுல பல்வேறு மருத்துவ முறைகளுக்கு போனவங்க. தேங்காய் பழம் சாப்பிட்டு பார்த்தவங்க, அப்புறம் இன்னும் என்னென்ன மாதிரியான உணவுகள்லாம் சாப்பிட்டு விரத நிலையிலேயே இருந்து பார்த்துருக்கிறவங்க. கடைசியில் 3 வேளை சாப்பிட்றது நல்லதுதான் வந்துட்டாரு. பசி எழுப்புனா போதும்னு வந்துட்டாரு. சரியா? பசி எழுப்புனா எல்லா நோயையும் அழிக்கலாம், நோயாளிகளை காப்பாற்றலாம். இந்த பசியை எழுப்புற வித்தை உங்களுக்கு தெரிஞ்சா, நோயாளிகிட்ட போய் நான் பசியை எழுப்புறேன் எனக்கு பீஸ் கொடுன்னா எவன் கொடுப்பான்? நோயை நீங்கினா எவன் கொடுப்பான்? ஆனா நீங்க நோயாளிக்கே தெரியாம பசியை எழுப்ப அவன் நோயை காப்பாத்திடலாம். ஒரு எம்டி கேப்சூல் வாங்கி வச்சுக்கோங்க. அல்லாட்டி ஏன்னா கேப்சூல் தானே மாத்திரை மாதிரி மக்கள் நம்புறாங்க. அல்லாட்டினா சத்து மாத்திரை ஏதாவது வாங்கி வச்சுக்கோங்க. அல்லாட்டினா முட்டாய் மாதிரி ஏதாவது வாங்கி வச்சு பேப்பர்ல படிச்சு இது பயங்கரமான மருந்து சாப்பிட்டீங்கன்னா நோய் போயின்னு சொல்லுங்க. பசியை எழுப்புறதுக்கான வேலையை செஞ்சுட்டே இருங்க, நோய் நல்லா போயிடும். எத்தனை பேருக்கு டாக்டர் ஆக விருப்பம் இருக்கு? பசியை எழுப்புறது எப்படின்னு அடுத்தது சொல்ல போறோம். யாருக்கும் விருப்பம் இல்லையா? சரி, நீங்க டாக்டர் ஆகிறதுல இவ்வளவு குறியா இருக்கீங்க. முதல்ல உங்க பிரச்சனையை சரி பண்றதுல தெரிஞ்சுக்கிட்டா தானே சரியா வரும். நீங்க ஒரு மருந்து கொடுக்குறீங்க, உங்களுக்கு வேலை செய்யணும் இல்லையா? இப்ப எனக்கு தலைவலிக்கு நான் மருந்து சாப்பிட்றேன், நானே தயாரிச்சிருக்கேன். முதல்ல என் தலைவலி போனாதானே அடுத்தவனுக்கு போவோம். முதல்ல பசியை நீங்க எழுப்பது எப்படின்னு கத்துக்குங்க. உங்களுக்கு நோய்கள் எப்படி நீங்குகிறதுங்கிறத நோட் பண்ணிட்டே வாங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியில பேசுங்க. வெளியில பேசுனா புண்ணியம் கிடைக்கும். கண்ணால பாக்குறவங்கலாம் கையெடுத்து கும்பிடுவாங்க உங்களை. ஒன்னால நான் பொழைச்சிக்கிட்டு இருந்தேன். காசு வாங்குனீங்கன்னா நல்லா ஆயிட்டேன்னு பாராட்டுவான். இன்னும் கூட்டம் கூட்டமா கொண்டு வருவான். பணம் வேணாலும் சம்பாதிக்கலாம், புண்ணியத்தை வேணாலும் சம்பாதிக்கலாம், பசியை மட்டும் எழுப்ப கத்துக்கோங்க. ரைட்டா? நன்றி, வணக்கம்.